இனிப்பு போண்டாக்கு மாவு பிசைஞ்சாச்சு. ஏன் ரெண்டு கட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஸ்கூல் லீவுல எல்லா வேலையும் கத்துப்பற சனா நீ.
கும்முன்னு என்ன குஷ்புவா இது கும்முன்னு வர்றதுக்கு நல்லா அப்படியே குலோப் ஜாமுன் மாதிரி. வாக்கிங் போறவங்க தான் அதை பத்திலாம்.
Hi friends, welcome to Trav Foo.
ரெண்டு வகையான போண்டா பண்ண போறோம் இன்னைக்கு. வந்து ஸ்வீட்டும் பண்ண போறோம், காரமும் பண்ண போறோம்.
நீங்களே சொல்லிட்டு
இந்த கப்ல வந்து முக்கா கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கோம்.
அது சின்ன கப்பு ஒரு கப்பு
சின்ன கப்புல வந்து ஒரு கப்பு கேவுரு மாவு. இது வந்து ஒரு வாழைப்பழம், ஆமா ஒரு வாழைப்பழம், ஒரு நாலு ஏலக்காவை மட்டும் போட்டு மிக்சியில அரைச்சி வச்சிருக்கோம்.
ஏலக்காய் போட்டு அரைச்சி
அதுக்கப்புறம் தேங்காய் தேங்காய்
அதுக்கப்புறம் வந்து ஒரு தேங்காவை வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம்.
தேங்காய்,
உப்பு,
ஆஹ் இது கூடவே ஒரு சிட்டிக்கை உப்பு, அப்புறமா
சமையல் சோடா,
சமையல் சோடா
கால் டீஸ்பூன் வந்து சமையல் சோடா வச்சிருக்கோம். வந்து
இது வெல்லம், இனிப்புக்காக இது வெல்லம்.
வெல்லம்
கொஞ்சம்.
இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி போண்டா செய்ய போகிறோம்.
எல்லாத்தையும் வந்து நம்ம கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு, கேவுரு மாவு அரைச்ச மிக்ஸை வந்து போட்டுக்கலாம். வாழைப்பழம் மிக்ஸையும் வந்து இதுல போட்டுக்கலாம்.
ஏலக்காய்,
தேங்காவும் கட் பண்ணி வச்ச தேங்காவையும் வந்து இதுல போட்டுக்கலாம்.
தேங்காய், சமையல் சோடா, கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு,
இந்த வெல்லத்துல கல் இருக்கும், அதனால என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அந்த மிக்ஸை மட்டும் எடுத்து இதுல ஊத்திக்கலாம்.
வடி
நம்ம சும்மா ஒரு கால் டம்ளர் கூட கம்மியா வந்து தண்ணியை ஊற்றி இந்த வெல்லத்தை வந்து கொதிக்க வச்சு கரைச்சிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம்.
இப்போ ஆஹ் இப்போ கொதிக்க வச்சு இறக்கி வச்சிருக்க இந்த வெல்லத்தை வந்து இதுல ஊத்திக்கலாம்.
வடிகட்டி ஊற்றிக்கலாம். கொதிக்க கொதிக்க இருக்கு.
ஏதோ வித்தியாசமா பண்றாங்களா?
ம்
ஆமா, சனாக்கு குக்கிங் பண்ணணும்னா அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கு.
சனா உனக்கு ரொம்ப பிடிக்கல இது? ஏய் பண்ண மாட்டியா?
பண்ணுவேன்.
தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக, ஆமாம்,
நல்லா ரொம்ப தண்ணியா மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. போண்டா பதத்துக்கு ஆமா எண்ணெய் இழுக்கும்.
எண்ணெய் இழுக்கும். அப்புறம்
நல்லா கொஞ்சம் திக்கா தான் இருக்கணும்.
இருக்கும் கொஞ்சம் திக்கா சாலிடா.
பஜ்ஜி மாவு மாதிரி தண்ணியா இருக்கக்கூடாது போண்டாக்கு வந்து. இதுதான் பதங்க. நீங்க வெல்லம் காசும் போதும் தண்ணி ரொம்ப விட்டுக்காதீங்க, ஒரு கால் டம்ளர் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சொன்ன அளவுக்கு ஒரு கால் டம்ளர் வந்து கம்மியாவே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பதம். அது பாருங்க, போண்டா எடுத்து நம்மளுக்கு இப்படி போடும் போது போடும் போது இது இப்படி வந்து விழணும். அதுதான் பதம் உங்களுக்கு.
ஐயோ,
அப்பதான் போண்டால வந்து தண்ணிலாம் ஆஹ் எண்ணெய் எண்ணெய் இழுக்காம இருக்கும் வந்து. ஓகேங்களா? இப்போ இனிப்பு போண்டாக்கு மாவு பிசைஞ்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து கார போண்டா பண்ண போறோம். உம் கார போண்டாக்கும் இனிப்பு போண்டா மாதிரியே தான் அளவு பாத்தீங்கன்னா மைதா மாவு முக்கா கப்பு. ஆனா இதுல வந்து கேவுரு மாவுக்கு பதிலா அரிசி மாவு வந்து ஒரு கப்பு கலக்குறோம் இதுல. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு எக்ஸ்ட்ராவா கலக்குறோம் இதுல. அதுக்கப்புறம் கார போண்டான்றதுனால வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் போட்டிருக்கோம். ஆனியன் ரெண்டு சின்ன சைஸ் ஆனியன் ரெண்டு கட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆனியன்,
பாதி கேரட் வந்து திருவி வச்சிருக்கோம். ஸ்ப்ரிங்
கறிக்காலை,
ஸ்ப்ரிங் ஆனியன்,
ஆனியன் இருக்குல்ல, அதை கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கோம். கொத்தமல்லி, அப்புறம் குடமிளகா ஒரு சின்ன துண்டு, அப்புறம் பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சிருக்கோம்.
குடமிளகா, சீரகம், அதுக்கப்புறம் சீரகம், சி சோம்பா, ஏதோ
ம் சீரகம் இல்லம்மா, அது சோம்பு. சோம்பு அது சோம்பு அது வந்து அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, சின்ன துண்டு இஞ்சியும் ஒரு மூணு பல்லு பூண்டும் வந்து இந்த மாதிரி நசுக்கி பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் வந்து.
இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் அவ்வளோதான்.
இஞ்சி பூண்டு.
அவ்வளவுதான். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா கார போண்டாவும் ரெடி ஆயிடும். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்து வச்சிருக்கோம். அப்புறம் சமையல் சோடா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து சமையல் சோடா வச்சிருக்கோம்.
ம் போட்டுடலாமா?
ம் ம் இப்போ கார போண்டாக்கு மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
மிக்ஸ் பண்ணிடலாமா? பண்ணிடலாமா?
ஒண்ணு ஒண்ணா வந்து ஃபர்ஸ்ட் அரிசி மாவு ஒரு கப்பு அரிசி மாவு, மைதா மாவு முக்கால் கப்பு, பெரிய கப்புல முக்கால் கப்பு, உப்பு ஒரு ஸ்பூன் வச்சிருக்கோம்.
மைதா மாவு,
ம் ஆமா, இது கால் ஸ்பூன்.
இது கால் சமையல் சோடா.
ம் சமையல் சோடா. ஆமா, குக்கிங் சோடா. ஃபர்ஸ்ட் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாவு எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். திருவி வச்சிருக்க கேரட்டு, ஆனியன்னு.
மீ மீ மீ
ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க ரெண்டு பேரும்?
எனக்கு சமையல் பண்ண பிடிக்கும் தெரியல.
ஆ சரி, இந்தா பண்ணு பண்ணு இந்தா பண்ணு.
குடிங்கன்னா கேட்டு வாங்கி பண்ணணும்.
ஆ ஓகே.
அப்போ
ம் குடமிளகா இப்போ அரிஞ்சு
எவ்வளோ
எண்ணெய் கண்ணு கையை கழுவி
வச்சிருக்க கேரட்டு, குடமிளகா, சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையுமே இதுல ஒன்னா போட்டு இப்போ அது வந்து ஒரு மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான்.
கை கழுவிட்டேன்.
அத்தோ மாதிரி இருக்கா? ஆஹா.
அத்தோ நூடுல்ஸ் கொடுங்க.
அத்தோ நீ பாத்திருக்கியா முன்ன பின்ன?
ஆ ஆ நம்ம தான் வீட்லயே பண்ணணுமே.
சாப்பிட்டுருக்கியா? எங்க சாப்பிட்டுருக்க? யார் வாங்கி கொடுத்தது உனக்கு?
உருட்டு கோபால், உருட்டு உருட்டாத உருட்டு கோபால்.
என்னைக்கு பண்ணோம் வீட்டுல அத்தோ? உருட்டு கோபால், உருட்டு கோபால் தான்.
இல்ல, கேரட்டு பூந்தி என்னது இது சென்னை அதான் போட்டு பண்ணோமே.
ம் ஆ
ஆனா நூடுல்ஸ் இல்ல.
ஓ அதுவா?
ஆனா நூடுல்ஸ் இல்லல்ல.
அது சிகப்பு காராமணியை வச்சு போன வாரம் பண்ணாங்களா, அதை சொல்றா. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி மிக்ஸ் பண்ணி வச்சிருவோம்.
அதே மாதிரி அந்த
இப்பயே வேர்த்து கொட்டுதே.
ஆஹா, அப்ப கிச்சன்ல நாங்க எல்லாருமே நிக்கிறோமே, எங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியலையா?
இல்ல எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படி தெரியும்?
அதான் உனக்கு இப்பதான் தெரியுது இல்ல, இப்பதான் வந்து ரியலைஸ் பண்றல எப்படி இருக்குன்னு. ஊத்து ஊத்து தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊத்து
இவ்வளோ ஊத்திட்டா
அப்ப இந்த ஒரு மாசம் ஸ்கூல் லீவுல எல்லா வேலையும் கத்துப்பாரா சனானி?
ஊத்து ஊத்து ஊத்து,
ம்
போதும் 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 இரு வரேன்.
என்ன கத்துப்ப?
ம் காட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி ஊத்தி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அப்பதான் வந்து நல்லா
ஆமா, அப்பதான் அந்த கரெக்டா அந்த பதத்துக்கு வரும், போண்டா போடுற பதத்துக்கு. இதோட கன்சிஸ்டன்சி பாருங்க, இதுவும் இப்படிதான் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, மாவு பதம் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும் வந்து. இதை விட ஆமா ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது, தண்ணியாவும் இருக்கக்கூடாது.
திக்கா இருக்கணும். அவ்வளோ திக்கா இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாது, மீடியமா இருக்கும்.
ஆமா, அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்ப இந்த மாவு வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊறட்டும். பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். மாவுல நல்லா பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. கடாயில எண்ணெய் ஊத்தி ஒரு ஒரு போண்டாவா போட்டு சுட்டு எடுத்துடலாம்.
எதுக்காக இவ்வளவு நேரம் ஊற வச்சீங்க?
அப்பதான் கொஞ்சம் சாஃப்டா இருக்கும்.
நல்லா சாப்பிட்டா வருமா? நல்லா கும்முன்னு வரணும்.
கும்முன்னு என்ன குஷ்புவா இது கும்முன்னு வர்றதுக்கு. ஹீட் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நல்லா உள்ளெல்லாம் வெந்து வரும். ஆஹ் என்ன நல்லா குஷ்பு மாதிரி பொங்கி வந்துச்சா?
நல்லா குண்டா வந்துச்சா? அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் தப்பு.
குஷ்பு காதுல விழுந்தா என்ன சொல்லும்? ம்
என்ன தீப்பு வரும் உனக்கு? ஏன் கண்ணு அப்படியே இருக்கு?
வாசனை வருது. எனக்கு குடுப்பீங்களா மாட்டீங்களா?
தீபு போண்டா வேணுமா? தீபா, தீபு போண்டாவா
கேரட் வேணுமா போண்டா வேணுமா? எங்க வீட்டுல தீபு வந்து கேரட் சாப்பிடும், கிழங்கெல்லாம் சாப்பிடும். இப்ப இந்த போண்டாக்காக வெயிட்டிங்க. என்னடா அது கருப்பா இருக்குன்னு நினைக்காதீங்க, கேவுரு மாவுல அதனால கருப்பாதான் இருக்கும். இது நல்லா அப்படியே குலோப் ஜாமுன் மாதிரி உருள உருளையா இருக்குல்ல.
சூப்பரா வந்திருக்கு.
உம் இல்ல இது கேவுரு மாவுல, அதனால ஆமா கருப்பாதான் தெரியும்.
கேவுரு மாவு இந்த கலர் தான் வரும்.
அம்மா அப்பதான் உள்ள வெந்து இருக்கும்.
கடலை மாவு தான் இது இருக்கும்.
கார போண்டாக்கும் வந்து நல்லா மாவு மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. இப்ப அடுத்தது வந்து
இதுல இன்னும் பட்டாணி எதுவும் போட்டால் சூப்பரா இருந்துருக்குமே.
ஆமா ஆமா இது வந்து இப்போ ஒண்ணு ஒண்ணா போட்டு எடுத்துடலாம். இதை கார போண்டா போட்டுடலாமா?
ம், நான் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தது போடுறதுக்கு.
இப்போ நம்ம இதுல வெஜிடபிள்ஸ் பாத்தி, ஆமா சனா வெயிட் பண்ணிட்டு இருந்தது. சரி டியூஷன் டைம் ஆகுதுன்னு கிளம்பிட்டாங்க அவங்க. கேரட் இருங்க இருங்க, ஆஹ் கேப்சிகம் கேரட் எல்லாம் போட்டிருக்கோம்ல, ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாம் போட்டிருக்கோம்ல.
கேப்சிகம், கேரட்டு, ஸ்ப்ரிங் ஆனியன்,
நமக்கு வந்து வேற ஏதாவது வெஜிடபிள்ஸ்னாலும் போடலாம். இது கூட வந்து கோசு, ஆஹ் முட்டைகோசு முட்டைகோசு போட்டோம்னா கூட செம்மையா இருக்கும்.
முட்டைகோஸ்.
ஆனா எது போடுறீங்களோ இல்லையோ கண்டிப்பா குடமிளகா போடுங்க. ஆனா அதுதான் வந்து நல்லா வாசனையா இருக்கு. சொல்லுங்க. ஐயோ என்னால இந்த அனல்
என்னால் இங்கே நிற்க முடியலையேங்க, ரொம்ப ஹீட் அதிகமாயிட்டே இருக்கு.
அதான் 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 தெரியுதா தெரியுதா? இத்தனைக்கும் வந்து எக்ஸாஸ்டர் ஃபேன் வேற ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் நீ ஏன் சந்திரமுகிமே வேற?
அதான் தெரி தெரியுதா தெரியுதா தெரியுதா?
இல்லை,
தெரியல. அவ்வளவுதான். இந்த கலர் வந்ததும் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஆனியன் போண்டா இருக்குல்ல, ஆனியன் பகோடா, அப்படியே நீட் நீட்டாக கட் பண்ணி ஆனியனை,
ஆஹ் பகோடாவா போண்டாவா? போண்டாவே இன்னும் கொஞ்சம் ஆனியன் போண்டா மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா, நீட் நீட்டாக எனக்கு அப்படியே கட் பண்ணி அதை அப்படியே ரவுண்டா போட்டு அதை அப்படியே எடுத்து சாப்பிட்டு அந்த சட்னியோட வச்சு சாப்பிட்டா அப்படியே செம்மையா இருக்கும் தெரியுமா?
ஆஹ் ஆமா ஆமா.
Onion bonda, onion pakoda, வா.
ம் onion bonda, onion pakoda எல்லாம் ஆயில் ஐட்டம் தான்.
ஆயில் ஐட்டம் தான் ஃபேவரட். என்ன பண்றது,
சாப்பிடக்கூடாது. நீங்க தான் ஆயில் ஐட்டமே சாப்பிடக்கூடாது.
அது பார்ப்போம் பார்ப்போம். எக்ஸ்ட்ரா ஒரு ரவுண்டு வாக்கிங் போனால் சரியா போயிடும்.
நீங்க வாக்கிங் போறீங்களா சார்?
அதெல்லாம் நீங்க விடு, அதெல்லாம் நீ ஏன் கேட்குற?
வாக்கிங் போறவங்க தான் அதை பத்தி எல்லாம் பேசணும். வாக்கிங்கே போகாதவங்க அதை பத்தி பேசக்கூடாது.
ஃபர்ஸ்ட் ஆடு கன்ஃபார்மு.
ஆமா ஆமா, சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு கொலஸ்ட்ரால் கன்ஃபார்ம் கொலஸ்ட்ரால் கன்ஃபார்ம்னு சொல்ல வேண்டியதுதான்.
போண்டா ரெடி பண்ணிட்டோம். நான் ஒரு ஷேப் கண்டுபிடிச்சிருக்கேன் பாருங்க, ஆர்டின் ஷேப்ல வருது.
ஆ.
ஆர்டின் ஷேப்பா? சூப்பர்.
ம்.
நீ பண்ணதா அது?
அழுத்தி கஷ்டப்பட்டு பிரிக்கிற.
வா, சாஃப்டா இருக்கு, சாஃப்டா.
வாவ்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்கு?
அதான் சாப்பிட ஆரம்பிச்சேன்.
இது நல்லா இருக்கு.
ஆ,
இந்த சைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அடுத்தது கார போண்டா. ஆஹா, ஜூஸியா இருக்குல்ல அப்படியே
மோமோஸ் மாதிரி இருக்கு லைட்டா பார்க்க.
மோமோஸ் மாதிரி இருக்கா?
ம்.
அப்ப சட்னி தொட்டு சாப்பிடு.
சட்னி தொட்டு சாப்பிட்டு சூப்பராக இருக்குது கார சட்னி.
நான் ஃபர்ஸ்ட் சாஸ் தான் பிடிக்கும் எனக்கு.
எப்படி இருக்கு?
அதுக்கு எப்படி இருக்கும்? இது தொட்டு சாப்பிடுமா? இதுதான் நல்லா இருக்குமா?
வடை மாதிரி இருக்கு.
வடை மாதிரி இருக்கும்.
வடை மாதிரி தான் இருக்கு. ஏ செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கா? ம்
இனிப்பு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு இது ஒன்று சாப்பிடணும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் ம்.
வீட்டில் try பண்ணி பாருங்க. முக்கியமா பாய்.